பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாராயணன் விளையாட்டு.
பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாராயணன் விளையாட்டு.
நாளும் நடப்பதெல்லாம் நாராயணன் விளையாட்டு.
மலையிருக்க நமக்கென்ன மனக்கவலை? தாழ்வண்ணம் மகளிருக்கு வாழ்வு தந்தது, கைவண்ணம் திரௌபதியின் மானம் காத்தது.
கைவண்ணம் திரௌபதியின் மானம் காத்தது.
பால்வண்ணம் திருமகளின் மனம் கவர்ந்தது.
பால்வண்ணம் திருமகளின் மனம் கவர்ந்தது.
மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது.
மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது.
ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஒரு பிடி அவள் கொடுத்து குருஷேரன் உறவு கொண்டார்.
ஒரு பிடி அவள் கொடுத்து குசேலன் உறவு கொண்டான்.
ஒரு பிடி அவள் கொடுத்து குருஷேரன் உறவு கொண்டான். ஓடத்தில் ஏற்றி வைத்தே குகனுடன் பிறப்பானான்.
ஓடத்தில் ஏற்றி வைத்து குகனுடன் பிறப்பானான்.
காட்சி வைத்த பழங்களையே தந்தனத்தாய் சபரி.
காட்சி வைத்த பழங்களையே தந்தனத்தாய் சபரி.
தருவதற்கொன்றுமில்லை தலைவனை எமையாதறி. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஏழு பிறவியிலும் எதற்கும் பயமில்லையே.
மலை இருக்க
நமக்கென்ன மனக்கவலை?
கம்மியா இருக்கு பெட்டி மைக்கு.
ஹலோ ஹலோ.
லேசா குறைச்சு சார் முன்னே சொல்லுங்க. மைக் இது கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
பொறுப்பிலிருந்து தென்னப்புகளை சங்க திருப்பிலிருந்து வைகை ஏற்று வந்த நெருப்பில் நின்று கற்றோர் இருவரும் நடந்தோர் மறுப்பிலை விட்ட பாவை என் வழகால் என்ற அமிழ்தினும் இனிய செந்தமிழுக்கு சிறப்பாக மாறி அறிஞர்கள் வழியிலிருந்த எங்கள் பெருமை பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, தாய்மார்கள், அன்பர்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிக பெருமக்களே, மழை பெஞ்சிட்டா 10 பேர் 20 இருந்தாலும் உங்க தாப்பா ரசிக பெருமக்கள்.
வீட்டுல இருக்காங்க, வீட்டுல கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
மழையை பார்த்துட்டு போய் வீட்டில் படுக்கிறவங்களாம் ரசிகர்கள் கிடையாது. ஒரு பொழுதுபோகாம வந்து உட்காந்து வந்தது பார்த்தீங்களா? 10 பேர் இருந்தாலும் ஒரே ரசிக்கிறாங்க. அதை வந்து பெருமக்கள் சொல்ற என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இல்லை. அன்பு அத்தனை உள்ளங்களுக்கும் சின்ன நடிகரின் சிறந்த அந்த வணக்கங்களை வாதங்களை சமர்ப்பித்து மாபெரும் இசை சக்கரவர்த்தியாக வீட்டிருக்கும் 4 இசைக்கலைஞர்களுக்கும் எவ்வளவு மழை பெய்தாலும் லட்சக்கணக்கில் ஜாமான் வச்சுக்கிட்டு ஒரு உதவி நாடகக்காரர்கள் உதவி செய்யணும். நமக்கு அது வந்து பிழைப்பிருக்கணும் என்ற எண்ணத்தை, நல்ல எண்ணத்தை கருத்திலே கொண்டு சிறப்பான முறையிலே ஒலி நூலை அமைத்துக் கொண்டிருக்கும் அம்மன் ஸ்ரீ அம்மன் மலை கொழுந்தப்பட்டியா ஒளிபெருக்கி இல்லத்தாருக்கும் அதிலே பணிபுரியும் அன்புள்ளத்திற்கு மற்றும் என்னுடன் நடிக்க வந்திருக்கும் சக நடிகை கலைஞர் பெருமக்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை இந்த அரங்கத்திலே அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பு உள்ள அன்பானார் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளர் MP Subramanian அவர்களுக்கு நன்றி பாராட்டி, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கதற்கு தகை என்ற பொய்யாமொழி புலவனை மெய்யான கூற்றுக்கு ஏற்றது போல் நான் கற்ற கலையவும் கல்வியும் உங்கள் முன்னே சமர்ப்பிக்க நல்லதொரு வாய்ப்பை தந்த நீங்கள் அனைவரும் அந்த நஞ்சை கழனிகளின் நாயகனின் அருளால் வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டரை சுதியிலே நஞ்சை கழனிகளின் நாயகனே வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. வெந்தமரை வெற்றி கண்டு
அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கு முடி சூடினார் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார்.
மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான் புவனம் முழுதும் கொடி முடித்து கொடி நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினார்.
சோழன் வழிகாட்டினாள்.
ஆய கலைகள் பல நிலைநாட்டினார். தமிழாளும் அறிஞருக்கு சபை கூட்டினார்.
கன்னி தமிழாளும் அறிஞருக்கு சபை கூட்டினாள்.
தூயவர் தலைவாழி துணையாக்கினார்.
தூயவர் தலைவாழ துணையாக்கினார்.
தொட்டனை எல்லாம் பொன்னாக்கினார்.
தொட்டனை எல்லாம்
பொன்னாக்கினார். சோழன் பொன்னாக்கினார். அறங்காக்க அறத்தாலை உருவாக்கினார். அறங்காக்க அறத்தாலை உருவாக்கினார். வரம் காக்க படைசாலை உருவாக்கினார். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
பெருகிட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்களே, அன்னைக்கு பிதாவும் முன்னர் தெய்வம். ஆலயம் தொழுவது சாலமும் நன்றி என்று சொல்லுவார்களே. முந்தி தவம் இருந்து முன்னொரு நாள் சுமந்து தொந்து செறிய பெற்று ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதும் வளர்ப்பதும் மிகப்பெரிய கடினம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த அரிது அரிது மானிடராய் பிறத்தது. ஒரு அரிய பிறவியை நமக்கெல்லாம் கொடுத்து பூமியில பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ண இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல தாய் தந்தை சொல்ல கேட்கிறாங்கல்ல, சோறும் போடுறாங்கல்ல. காரணம் கலியுகத்தின் நியதிகள். இருந்தாலும் 1000 கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் விழாக்களும் நடத்திட்டாலும் அம்மா பத்தி பேசணும்னா அரை மணி நேரம் இல்லை, 1000 புத்தகம் பேசலாம். பேசலாம். இருந்தாலும் இந்த இடத்துல காலத்தை கருத்திலே கொண்டு ஊருக்கு உபதேசம் பண்ண எத்தனை கோயிலை கட்டுங்க, கும்பாபிஷேகம் இங்க சாயம் கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ஒரு பயனும் கிடையாது. அதுக்கு பதிலாக பெற்ற தாய் தகப்பனுக்கு கண்கலங்காம மனசு போடாம காவிரி கஞ்சி ஊத்தி பாருங்க. அவங்க மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்கன்னா நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கலாம். இறைவன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே உண்மையும் கூட. அதனாலதான் மாதா பிதா குரு இறுதியாக அமைத்தார்கள் இறைவனை. ஊருக்கு உபதேசம் பண்ணுவதற்கு வயது இல்லாட்டியும் நிற்கும் இடம் அதற்கு சிறப்பு வாய்ந்த இடம் என்பதை கருத்திலே கொண்டு அம்மா அம்மா எந்த நாருயிரே நானும் நீயும் என்றும் ஓருயிரே, இரு கண்ணின் மணியே தெய்வம் நீயே. அம்மா அம்மா எந்த நாருயிரே நானும் நீயும் என்று ஓருயிரே, இரு கண்ணின் மணியே ஓ தெய்வம் நீயே. ஓ
அம்மா அம்மா எந்த நாருயிரே.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் மழைத்தாலாது. 10 மாதம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க தாயும் நீயே தவமிருந்தாயே வாழுதம்மா பிள்ளையே வாழ்த்துவது என்னை நீயே.
அம்மா அம்மா எந்த நாருயிரே.
பாதை மறந்து ஓடிய கன்றை தாய் பசுதான் எங்கு ஏற்காது. கூட்டிலிருந்து குஞ்சு விழுந்தார் தாய் குருவி அள்ளி சேர்த்தார். நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறித்தேன், உங்கள் கண்கள் திறக்க இங்கு பாடல் படித்தேன். போதும் போதும் பிரிந்தது போதும் போதும் பிரிந்தது போதும் வாடுதம்மா பிள்ளையே, வாட்டுவதோ என்னை.
அம்மா அம்மா எந்த நாருயிரே.
நானும் நீயும் என்று ஓர் உயிரே, இரு கண்ணின் மணியே, ஓ தெய்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே. நாரதர் சொன்ன நந்தவனம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். என்ன அழகு, என்ன அழகு, கண்ணை கவர்ந்திடும் வண்ண அழகு, பார்த்தோரை ஈர்த்திடும் முன்னது அழகு, கவிஞர்கள் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒப்பற்ற அழகு, புலவர்தன் புலமைக்கு மிட்டாத பொக்கிஷம் பல பொருளோடு இருக்கும் புத்தம்புது அழகு. சோலையை வளர்கின்றால் சோலையிலே பிறந்து வளர்ந்து பூத்து என் வரவு நோக்கி காத்திருக்கும் கட்டழகு வெட்டகம் கண்களுக்கு விருந்தளிக்கும் பொக்கிஷம் சாமுத்திரிக லட்சணங்கள் ஒரு சீர் அமையப்பட்ட வள்ளி என்பவள் இங்குதான் இருக்கிறான் என்றால் ஏதாவது கேட்குமா சத்தா? ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என கூவாமல் கூவிக்கொண்டிருக்கும் கோகிலவாணின் குரல் வளமே உங்களுக்கு மிருதுவாக இருக்கிறது என்றால் மிருதுவான சாரீரத்தை வெளிப்படுத்தும் இப்பெண்மகளின் சரீரம் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்கும் பொழுது
இன்னும் வேண்டுமாயின்றது.
சிந்தும் தேன்துளி இதழ்களின்
ஆயிரம் நினைவுகள் ஓடும்
கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தோ கொடுத்தார்
இருந்தால் மடியில்
விருந்தோ கொடுத்தார் விழுந்தால் மடியில்
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேங்கின்றது.
மஞ்சம் மலர்களை தூவிய மங்கள தீபத்தின் பொன்னொழி மஞ்சம் மலர்களை தூவிய மங்கள தீபத்தின் பொன்னொழி இளமை அழகின் இயற்கை வடிவம்
இளமை அழகே இயற்கை வடிவம்
இளமை அழகின் இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேங்கின்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா, இன்னும் வேண்டுமா என்றது.
பொன்னின் மணி கிண்கிளி சிலபலி புலம்ப மின்னின் மணி மேகலை மின்னென உழைப்ப சின்ன மலர் கொண்டு சில செடி தூவு அந்த மன்னவள் அவன் வாமன் அழைத்தால் இந்த பெண்மகள் ஆளோலம் சோ ஆளோலம் சோ என்ற குரலின் வாயிலாக வெளி என்ன நினைக்க வேண்டும் என்றால் இவள்தான் கூட்டுக்கு. கூட்டுக்கு ஒரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா, பின்புறாவின் மீட்டுவே தம்புரா கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண்புறா வெண்புறா மீட்டுவே தம்புரா இணையாயிருக்க இசை நான் படிக்க.
ஒரு பாட்டிற்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண் புறா பெண் புறா வீசுதே தம்புரா.
சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும்.
சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும்.
கட்டுகளும் காவல்களும் ஆத்தாடி இங்கே இல்லை. கொத்து கொத்தாய் மொட்டு விடும் ஆனந்தம் நெஞ்சுக்குள்ளே. கொண்டு கிளி போல் இருந்தால் கொஞ்சம் கிளி வாடுதம்மா, கொண்டை வச்சு வாடியம்மா.
ஒரு பாட்டிற்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண் புறா பெண் புறா வீசுதே தம்புரா.
சங்கீதத்தை விலையை போட்டால் சந்தையிலே வாங்க கூடும். சங்கீதத்தை
விலை போட்டால் சந்தையிலே வாங்க கூடும்.
சாமி தந்த செல்வம் எது வேறென்ன நானும் சொல்ல. சிந்துகளை அள்ளித்தாரே நாள்தோறும் வாங்கி செல்லு. நான் அறிஞ்ச செய்தியெல்லாம் நீ அறிந்து பாட வேணும், கொஞ்சம் கொஞ்சி ஓட வேணும்.
ஒரு பாட்டிற்கு கேட்டுக்கம்மா,
கேட்டு காதில் வாங்கி போட்டுக்கம்மா.
பெண் புறா பெண் புறா
வீசுதே தம்புரா.
அன்புறார் அன்புறார் தீண்டுதே தம்புரார்.
ஒரு ஆளா பழைய கிட்ட மாட்டிருங்க. ஒன்றுமா?
புன்னகையில் கோடி பூக்கவிதை பாடி கண்ணிரண்டில் தேவி காட்சி தரும் தேவி பெண்ணொருத்தி உன் போல இன்னொருத்தி ஏது வேலை இரண்டே உலகில் கிடையாது. ஒன்றும் அறியாத பெண்ணோ உண்மை மறைக்காத கண்ணோ மாற்றி குறையாத பொண்ணோ மயங்கிடு நெஞ்சம் தயங்கிடு கொஞ்சம்.
ஒன்றும் அறியாத பெண்ணோ உண்மை மறைக்காத கண்ணோ.
வானில் தோன்றும் மாலை சிவப்பு,
வானில் தோன்றும் மாலை சிவப்பு,
வானில் தோன்றும் மாலை சிவப்பு, விழிகளில் பாதி விரல்களில் பாதி, மூன்று கனிகளின் சுவை கொண்டு நேர் வந்து நின்றது கொடியொன்று.
ஒன்று அறியாத பெண்ணோ உண்மை மறைக்காத கண்ணோ.
நிலவென்ன நெருப்பென்ன உழவும் பேரழகே உனக்குள்ளே, முள்ளுமா மலரோ என மயக்கம் பிறக்குதடி எனக்குள்ளே, என்னென்று ஏதென்று இனம் காணா வடிவத்தை பெண் என்று பார்த்தவனம் பித்தாகி போனதம்மா. பாலும் வெண்மை கல்லும் வெண்மை, பாலும் வெண்மை கல்லும் வெண்மை, பருகிடும் வேலை பொருந்திடும் உண்மை, பாவை இணைக்கேடும் அது போலே நாம் பருகி வாழ்க்கையில் மது போலே.
ஒன்றும் அறியாத பெண்ணோ உண்மை மறைக்காத கண்ணோ,
மாற்று குறையாத பொண்ணோ மயங்கிரு நெஞ்சம் தயங்கிரு கொஞ்சம், மயங்கிரு நெஞ்சம் தயங்கிரு கொஞ்சம்.
டிங் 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 டிங்.
ஒரு நாள்
திவ்ய புருஷ.
நல்லா இருக்கு, எப்படி இருக்கிய?